எம்என் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்கமிங் ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் இந்த முத்துமலர் அவங்க ஃபேமிலி இவங்களை பற்றின விஷயங்களை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு என்ன ஒரு வழி அப்படிங்கிறதான் தேடி அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த முத்துமலர் கூட சந்தானம் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்கு. ஆனால் சாரதா கூட மேரேஜ் பண்ண ஒரு ஃபோட்டோ கூட இல்லை அப்படிங்கிறதால அப்போ அவ தான் மனைவியா நான் மனைவி இல்லையா அப்படிங்கிற மாதிரி சாரதா ஒரு பக்கம் எமோஷனல் ஆகி கண் கலங்க தான் செய்கிறாங்க. நீ அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதம்மா அப்படிங்கிற மாதிரி கங்கா காவேரி ரெண்டு பேருமே ஆறுதல் சொல்றாங்க. இருந்தாலுமே அந்த ஈக்குவல் ஷேர் அப்படிங்கிற விஷயத்துல கங்கா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு ஈக்குவல் ஷேர் கொடுக்கவே முடியாது, என்னோட பங்கை நான் விட்டு தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கங்கா சொல்லிடுறாங்க. ஏன்னா கங்காவுமே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு டெய்லர் ஷாப் வச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிற சமயத்துல அவ்வளோ பணத்தை அவங்க விட்டு கொடுக்கறதுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத விஜயுமே தெரிஞ்சுக்கிறாங்க. சரி விடுங்கங்க, ஏதாச்சும் ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் இந்த பிரச்சனைகளை மட்டும் இல்லாம அவங்க ஃபேமிலியுமே சமாளிக்கணும். ஏன்னா தாத்தா பாட்டி அவங்க சித்தி சித்தப்பா எல்லாருமே தொடர்ந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களையுமே சமாதானப்படுத்தி இந்த பிரச்சனைகளை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதற்கு இடையில காவேரி பிரெக்னண்டா இருக்கிறாங்க. அவங்க ஹெல்த்தையுமே கவனிக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க கால் வீங்கி இருக்கு அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒத்தடம்லாம் கொடுக்குறாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரசிகர்களுமே விஜய் காவேரி ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த சீக்வன்ஸ் தான் அதிகமா வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. இந்த செகண்ட் ஃபேமிலி கான்செப்ட்டுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.